யாருடைய படத்தையும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொள்வதில்லை. பெரியாருடைய படமே திமுக போடுவதில்லை. அதிமுக அதை மறந்துட்டான். முப்பெரும் தலைவர்னு அண்ணா, கருணாநிதி, ஸ்டாலின். இப்போ கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதிக்கு வந்துருச்சு. இதில் எங்கே போய் விஜயகாந்தை போய் தேடுறது? பிரேமலதாவை பொறுத்தவரை விஜயகாந்த் ஒரு கருப்பு எம்ஜிஆர் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க முயல்கிறார். ஏன்னா தேர்தல் வந்துருச்சு. பிரேமலதாவுக்கு அரசியல் அரிச்சுவடியே தெரியாது. சசிகலா எப்படி அதே தான் premalatha. துப்புரவு பணியாளருடைய போராட்டம் பாடகி சின்மயிட்ட போயிட்டு இருக்கு. இப்போ அம்பிகா போயிருக்காங்க, அடுத்து ராதா, அடுத்து திரிஷா, நயன்தாரா. இந்த இந்த நாசமாக போன நாட்டில் சினிமா நடிகை நடிகை வீட்டில் தான் கூட்டம் கூடுறான். ஏன்னா அவனுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் ஒரு காலத்தில் ரஜினியினுடைய கிளாமர் திமுகவுக்கு தேவைப்பட்டது. சேப்பாக்கத்தில் செவுத்துல எழுதி வச்சிருந்தான் ரஜினி ரசிகர் மன்றம். அண்ணன் ரஜினியின் ஆதரவற்ற வேட்பாளர் யாரு? கலைஞர் கருணாநிதி தான்.
விஜயகாந்தை விஜய் கையில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரே விஜயகாந்தை விட பெரிய ஆளாக நினைச்சிட்டு இருக்கார், ரஜினிகாந்தை விட பெரிய ஆளாக நினைச்சிட்டு இருக்கார். யாரு? தன்னை. அப்புறம் எப்படி அவர் விஜயகாந்த் எடுப்பார்? தமிழ்நாட்டு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் சங்கத்துக்கு ஒரு ரெட்டி தான் வந்து ரொட்டி சொல்ல வேண்டியதாக இருக்கு. தமிழை பூரா சட்டி ஆயிட்டான். தமிழை சிவகுமார் குடும்பத்தில் ஒரு ஆம்பளையே இல்லை. இன்னைக்கு விஜயகாந்துடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி, ரெண்டு மெடிக்கல் காலேஜ் இருக்கு, பல நிலங்கள், இடங்கள், சொத்து, தோப்பு, துறவு எல்லாம் இதில் வந்தது, அரசியலில் வந்தது. விஜயும் அதே நிலையில தான் இருக்கார்.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியலில் ஒவ்வொரு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது premalatha vijayakanth வந்து கடந்த ரெண்டு மூணு நாளாக ப்ரெஸ் மீட்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் எம்ஜிஆரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி விஜய் வந்து விஜயகாந்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா கட்சி புகைப்படங்கள்லையோ கட்சி ஃபிளெக்ஸ்லேயோ வந்து விஜயகாந்த் ஃபோட்டோவை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜயகாந்தை அரசியல் கட்சிகள் படங்களில் போட்டு அது வாக்கு வங்கி ஆக்கக்கூடிய நிலை இப்பொழுது இல்லை. ஏன்னா விஜயகாந்த் கட்சியே விஜயகாந்துக்கு பின்னாடி அரை சதவீதம் ஒரு சதவீதம் வாக்கு வங்கிக்கு சரிஞ்சிருச்சு. இப்போது எம்ஜிஆருடைய படத்தை தவிர யாருடைய படத்தையும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொள்வதில்லை. இன்றைக்கி பெரியாருடைய படமே திமுக போடுவதில்லை, அதிமுக அதை மறந்துட்டான். நீங்கள் முப்பெரும் தலைவர்னு அண்ணா, கருணாநிதி, ஸ்டாலின். இப்போ கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதிக்கு வந்துருச்சு. இதில் எங்கே போய் விஜயகாந்தை போய் தேடுறது? நீங்கள் பிரேமலதாவை பொறுத்தவரை விஜயகாந்த் ஒரு கருப்பு எம்ஜிஆர் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க முயல்கிறார். ஏன்னா தேர்தல் வந்துருச்சுல்ல.
ம்.
தேர்தல் வந்த பிறகு நீங்கள் எல்லா கட்சிகளுமே இப்போ துப்புரவு பணியாளர்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் யா ஒரு தலைவர் ராத்திரி இப்போ ரெண்டு மணிக்கு போகிறார், இரவு ரெண்டு மணிக்கு.
ரெண்டு
யாருக்கு பயந்துட்டு? ஆ மக்களுக்கு பயந்துட்டா, இல்லை ஆளுங்கட்சிக்கு பயந்துட்டா, இல்லை அவர் கட்சிக்கு பயந்துட்டா, இல்லை அவர் பயந்துட்டா? இப்போ துப்புரவு பணியாளருடைய போராட்டம் பாடகி சின்மயிட்ட போயிட்டு இருக்கு. இப்போ அம்பிகா போயிருக்காங்க. ஆ அடுத்து ராதா, அடுத்து திரிஷா, நயன்தாரா. தமிழ்நாட்டு அரசியல் இப்படி இருக்கு. இதில் விஜயகாந்த் படத்தை போட்டு அதிமுகவோ அல்லது திமுகவோ அல்லது விஜயோ வாக்கு வாங்க வேண்டிய தேவையில்லை.
விஜய்
நீங்கள் ஒரு காலத்தில் ரஜினியினுடைய கிளாமரு திமுகவுக்கு தேவைப்பட்டது. நீங்கள் எப்போன்னா ரெண்டாயிரத்தி ஆறு பாராளுமன்றம், ரெண்டாயிரத்தி ஒம்பது நாடாளுமன்றத்தில் சேப்பாக்கத்தில் கருணாநிதி நிற்கிறார். சேப்பாக்கத்தில் செவுத்துல எழுதி வச்சிருந்தான் ரஜினி ரசிகர் மன்றம். அண்ணன் ரஜினியின் ஆதரவற்ற வேட்பாளர் யார்? கலைஞர் கருணாநிதியா? ஆ கலைஞர் கருணாநிதிக்கு யாருடைய ஆதரவு தேவை?
ரஜினியோட ஆதரவு.
ரஜினியுடைய ஆதரவு. தமிழ்நாடு முழுக்க அப்படி தான் எழுதி வச்சான். இப்போ இருக்கிற இப்போ விஜய் ரசிகர் மன்றமோ விஜயகாந்த் ரசிகர் மன்றமோ ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி இல்லை. அப்போ ஒரே தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரே ரசிகர் எம்ஜிஆருக்கு பிறகு ரஜினி தான்.
ரஜினி.
ஏன்னா ரஜினி ஆட்சிக்கு வந்துடுவார், அதிகாரத்துக்கு வந்து விடுவார், ஒரு கிளாமருக்கு எங்கே போனாலும் ஆயிரம் பேர் கூடுவான். இந்த இந்த நாசமாக போன நாட்டில் சினிமா நடிகை நடிகை வீட்டில் தான் கூட்டம் கூடுறான். ஏன்னா அவனுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் இப்போ ஐரோப்பாவில் லண்டனில் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வர்றாங்கன்னா அவ்வளோ பேர் கூடுவான் அங்கே. அதுக்கு தான் மரியாதை. வேற யார் கூடினாலும் திரும்பியே பார்க்க மாட்டான்.
இப்போ premalatha vijayakanth வந்து ஒரு விஷயத்தை நான் என் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்குறேன்.
ம்
என்னன்னா, இப்போ நம்மள்ட்ட உள்ள ஓட்டுகளை விஜய் பிரிச்சிருவாருங்கிறதுக்காண்டியே முன்கூட்டியே வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை போடுறாங்களா?
இல்லை இல்லை இல்லை. அதாவது நீங்கள் விஜயகாந்த் ரசிகர் உண்மையாகவே விஜயகாந்த் இருந்தால் அவன் விஜய்கிட்ட போகிறான்னா அவன் விஜயகாந்த் ரசிகராக இருக்க முடியாது. ஆ தேமுதிக கட்சி தான் இருக்கணும். ஒரு ரசிகன் ஊசலாட்டமாக விஜயகாந்தா விஜயானா அவன் விஜய் ரசிகரை எப்படி சொல்ல முடியும்?
விஜயகாந்தை வந்து மக்கள் ஏத்துக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து அவர் போனதுக்கு அப்புறம் அவரோட புகழை பாடுறாங்கிற போது அதை வச்சு ஒரு ஓட் பேங்கையோ இல்லை ஒரு புகழ் வெளிச்சத்தையோ தேட நினைப்பாங்கல்ல.
இல்லைங்க, விஜயகாந்துக்கு ஒரு பெரிய அரசியல் எப்போ இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு பதினொன்னுலேயே அவர் அதிமுகவோட கூட்டணி வச்சார்ல.
ஆமா.
அவர் அப்போ எப்போ பார்த்து எப்படி பார்த்தாங்கன்னா திமுக அதிமுகவுக்கு மாற்றாக விஜயகாந்தை பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு பத்து ஆண்டு காலம் திமுக அதிமுக ஊழலை தான் அவர் ஏற்று பேசுவார்.
ம்.
இரண்டு கட்சிகளுமே ஊழல் கட்சிகள். என்னுடைய கூட்டணி மக்களோடும் கடவுளோடும் ஆண்டவனோடும் தான் என் கூட்டணினார். கடைசியாக எங்கே போய் யாரை முத தான் தாயா முதலமைச்சர், கருணாநிதி கிடையாது, ஜெயலலிதா கிடையாது, நான் தான் முதலமைச்சர். கடைசியாக தன்னுடைய தொண்டர்கள்ட்ட என்ன சொன்னார்? ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்குங்கன்னு. அதோடு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டான்.
premalatha இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, என்னோட ரோல் மாடல் வந்து ஜெயலலிதா தான் அப்படின்னு சொல்லிட்டு சுதீஷ் அவர்களுமே தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா premalatha ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேரும் வச்ச ஒரு புகைப்படத்தை பண்றாங்க, வெளியிடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இப்போ அதான் அரசியல். அதிமுக அரசியல் ஒன்று எடப்பாடி, இந்த பக்கம் திமுக. இப்போ திமுகவில் கூட்டணி பேசி முடிஞ்சதுன்னே சொல்கிறாங்க. அதாவது பிரேமலதாவுக்கு அரசியல் அரிச்சுவடியே தெரியாது. சசிகலா எப்படி அதே தான் premalatha. விஜயகாந்த் மரணம், விஜயகாந்த் மரணத்தில் திமுகவுக்கு நன்றி சொல்லணும். யார்?
premalatha
premalatha. ஏன்னா அரசியலை ரொம்ப டீப்பாக தெரிஞ்சவனுக்கு அது தெரியும். அன்னைக்கு அன்றைய திமுக அரசு பேருந்தில் கல்லெறிவா பேருந்தில் நிறுத்தினா ஒரு ரூபாய் வந்திருக்க மாட்டாங்க. எங்கே விஜயகாந்துடைய இறுதி ஊர்வலத்துக்கு ஒரு ரூபாய் வந்திருக்க மாட்டான்.
விஜயகாந்த் மரணத்துக்கு.
ரயில் பூரா ஓடிச்சு, நகர பேருந்து பூரா ஓடிச்சு. அதில் தான் வெளியூர்லேருந்து வந்து எங்கே கோயம்பேட்டில் குவிஞ்சான். இதுதான் உண்மை. நீங்கள் ஆகா ஓஹோ வரலாறை திரித்து பேசுகிறவன் வந்து அதிகமாக இருக்கு. இப்போ வரலாறு பூராமே திரிக்கப்படும். ஐநூறுரூவா கொடுத்தா அவன் மீடியாங்கிறான், ஐநூறுரூவா கொடுத்தா அவன் மீடியா. நீங்கள் பத்து நாளாக பதினஞ்சு நாளாக சுத்திகரிப்பு தொழிலாளி கொரோனாவில் சுத்திகரிப்பு பண்ணுறான். பொண்டாட்டி பிள்ளை விட்டுட்டு வெளில வந்தால் வர்றான், நகரத்தை பூரா சுத்தம் பண்ணுறான். யாரா அவன்? என்ன அவன் பிராமினா, இல்லை அதாவது முக்குளத்தோரா, இல்லை அதாவது நாடாரா, இல்லை முதலியாரா, இல்லை செட்டியாரா? அந்த வேலைக்கு பிறந்தவங்க அவன். அவர்களை இந்த அரசு அரசு சுத்திகரிப்பு தொழிலாளியா அவனை அங்கீகரிக்க மறுக்குது.
ஆ இது எவ்வளவு பெரிய வேதனை. எங்கே உட்கார்ந்துருக்கான் இந்த சதக் ஜலால்னு? யாருடைய பார்ட்னரு? வேலுமணியுடைய பார்ட்னர். துபாயில் உட்கார்ந்துருக்கான். திமுக குடும்பத்தில் யார் போய் ஐரோப்பாவுக்கோ இல்லை துபாய் குவைத்துக்கு இறங்குனா முதல்ல ரிசீவ் பண்ணுறது பிஎம்டபிள்யூவோட யார்? இந்த சதக் ஜலால், ஒரு பெரிய குற்றவாளி. சபரீசன் போனால் ரிசீவ் பண்ணுறது அவர் தான் லண்டனில். உதயநிதி போனால் இப்படி எல்லாரும் போனாலும் வேலுமணி தம்பி தான் கோல்டு மார்க்கெட்டையே கட்டுப்படுத்துகிறான். எங்கே? துபாயில் உட்காந்து. இவன் தான், இந்த நபர் தான் இந்த உபீசனுடைய ஒட்டுமொத்த கான்ட்ராக்டர்.
அப்ப இந்த விஷயத்துல கட்சி, இந்த கூட்டணி, எதிர்கட்சி, இந்த இது
எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான், எதுவுமே கிடையாது. சதக் ஜலாலுங்கிற பேரை ஒருவருமே சொல்ல மாட்டேங்கிறான். சதக் ஜலால் தான் உபீஸ் நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய ப பவர் சென்டரு. அந்த ஆள் தான் இந்த சுத்திகரிப்பு தொழிலாளி ரெண்டாயிரம் பேர் உண்ணாவிரதம் கிடக்கிறான், குழந்தை ஊட்டி பொண்டாட்டி பிள்ளையோட. புதுசாக ரெண்டாயிரம் பேர் எடுத்து குப்பையில் ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் எவ்வளோ முட்டா பைய பாருங்க தமிழை, அடி முட்டாள். ரெண்டாயிரம் தொழிலாளி போராடுறான, அவன் வீட்டில் அடுப்பு பூனை படுத்து கிடக்க அந்த கவலை இல்லாமல் இவன் அவன் தாலியை அறுக்கிறான். என்ன பண்ணுறான்? இவன் போய் அவன் வேலையை செய்கிறான். பாருங்க, ரெண்டாயிரம் ஒப்பந்த பழைய ஆளை விட கம்மியாக சம்பளம் கொடுக்குறவனையும் இவனை காலி பண்ணிட்டு புதுசாக ரெண்டாயிரம் பேர் வந்துட்டான்.
premalatha வந்து கூட்டணி யார் கூட அமைப்பாங்க?
இல்லைங்க, இது என்னன்னா என்ன நடந்ததுன்னா, போய் திமுக முதலமைச்சர் மருத்துவமனையில் இருக்கிற போது போய் அந்த அம்மா பார்க்குது. விஜயகாந்த் இறுதி ஊர்வலத்துக்கு திமுக ஆதரவு கொடுக்குது. பஸ்ஸெல்லாம் ஓடுது, ரயிலெல்லாம் ஓடுது, கூட்டம் கூடுறாங்க. இதெல்லாம் நடந்து நடந்த பிறகு திமுகவோடு அந்த அம்மா நெருங்கிருச்சு. எங்களுக்கு இந்த கூட்டணிகள் எங்களை ஏற்றுக்குங்க, நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கீங்க, இது வரைக்கும் நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு போயிட்டோம். இது ரெண்டு பேரும் அந்த இரங்கல் கூட்டத்துக்கு பிறகு ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு. யாருக்கு? ஸ்டாலினுக்கு premalatha மேலே, விஜயகாந்த் கட்சி மேலே. சரிம்மா, நாங்கள் கூட்டணி சேர்த்துக்கிறோம், உங்களுக்கு சீட்டு தரோம். சீட்டு என்ன கேட்குறாங்க? இந்த பழைய ஸ்ட்ரென்த்து ரெண்டாயிரத்தி பதினாலு இருந்துள்ள ஸ்ட்ரென்த்து அதே போல் நினச்சிட்டு எங்களுக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அதில் எங்களுக்கு ரெண்டு சீட்டு கொடுன்னு கேட்குறாங்க.
ஆ. ம்.
எப்படி கொடுப்பாங்க? வாய்ப்பே இல்லை. நீங்கள் முஸ்லீம் லீக் கட்சி, நீங்கள் திமுகவுடைய பதினாலு சதவீத வாக்கு வங்கி அப்படியே திமுக தான் விழுகுது இன்னைக்கு வரைக்கும். அதுக்கே ஒரு சீட்டு தான். அப்போ இந்த கூட்டணி ஆரம்பத்திலேயே முறிஞ்சு போச்சு. முறிஞ்ச உடனே premalatha திமுகவை எதிர்த்து போ அறிக்கையெல்லாம் விடுது, போராடுது அந்த நேரத்தில். அதோட திமுக தேமுதிக கூட்டணி முறிஞ்சு போச்சு. முறிந்து போன பிறகு அடுத்து ஈரோடு இடைத்தேர்தல், அதில் தேமுதிக தனியாக நிற்கிது. அடுத்த தேர்தலில் தேமுதிக நிற்கலை ஈரோடு இடைத்தேர்தலில். நடந்து முடிந்த இப்போ தேர்தல்களில் பூராம தேமுதிகவுடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிரேமலதாவை தேமுதிகவை வேலுமணி கூட்டணியே வேண்டான்ட்டார். அன்னைக்கு வேலுமணி தான் இந்த கூட்டணியை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம், சீட்டு நோட்டெல்லாம் அவர் தான். உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க, உங்கள் கூட்டணியே வேண்டாம் போன்னு விரட்டி விட்டார். யார்?
வேலுமணி
வேலுமணி. அதனால தான் அதிமுக கூட்டணி சேரலை. இப்போ ஏன் சேர்ந்ததுன்னா எடப்பாடிக்கு வேறு கூட்டணியே இல்லை. மீண்டும் தேமுதிகவை சேர்த்தி கொண்டார். பாமகவை சேர்க்க முயற்சி பண்ணார். பாமக பிஜேபி பக்கம் போயிடுச்சு. இப்போ தே தேமுதிகவுடைய நிலைமை என்னன்னா, ஒன்று அதிமுக போகணும், இல்லை திமுக பக்கம் போகணும். அதிமுக கொஞ்சம் பலவீனமாக இருக்குது, திமுக கொஞ்சம் பலமாக இருக்குது. அதன் விளைவாக நீங்கள் தேமுதிக திமுக கூட்டணி உடன்பாட்டுக்கான ஆரம்ப புள்ளியை premalatha ஸ்டாலின்ட்ட உடல்நிலை விசாரிக்க போனப்போ இது டெவலப் ஆச்சு. டெவலப் ஆன பிறகு அவர் யார்கிட்ட தள்ளி விட்டார்? ஏவா வேலுகிட்ட தள்ளி விட்டார். ஏவா வேலு அது நாயுடு, தெலுங்கு நாயுடு. premalatha தெலுங்கு நாயுடு. குடியாத்தம் எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர், எல்லாம் ஒரே மணவாடு, தெலுங்குல மாட்லாடு. இதில் இப்போ என்ன அந்த அம்மா கேட்குது, எங்களுக்கு பதினஞ்சு சீட்டு தருவீங்களா? எதில்?
சட்டமன்ற தேர்தல்
இருபத்தி ஆறில் பதினஞ்சு சீட்டு. எங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்து, பிரதான எதிர்கட்சி இருபத்தொம்போது எம்எல்ஏ வச்சுருந்தோம், பதினஞ்சு சீட்டு. அப்போ அவர் சொல்லிட்டார், அம்மா உங்களுக்கு அதிகபட்சம் நாலு சீட்டு தருவாங்க, தேமுதிக, சிபிஐ, சிபிஎம் இந்த பட்டியலில் உங்களுக்கு நாலு சீட்டு, நாலுலேருந்து அஞ்சுக்கு போகும், அவ்வளோதான். இதுதான். இல்லை இல்லை எனக்கு பதினஞ்சு வேணும், இல்லை எனக்கு முந்நூறு முந்நூறு வேணும், முந்நூறு சி வேணும். ஏவா வேலு இப்போ கழட்டி விட்டார்.
இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தாயுமானவன் திட்டம் வந்து முதலமைச்சர் ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து விஜயகாந்த் அவர்களோட கனவு திட்டம்னு சொல்லி premalatha சொல்றாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல அவர் கட்சி ஆரம்பிச்ச போது அவரோட கட்சியோட அறிவிப்புல எல்லாம் அந்த திட்டம் இருந்துச்சு. அப்படிங்கிற போது இன்னும் வந்து திமுக premalatha இணக்கமாக தான் இருக்காங்களா?
இல்லை, அப்போது திமுக premalatha இணக்கமாக இருந்தால் நீங்கள் ஜெயலலிதா துதி பாட மாட்டாங்க. நீங்கள் ஜெயலலிதாவையும் பிரேமலதாவையும் போட்டு வச்சுருக்காரு சுதீஷ்.
விஜயகாந்த் எம்ஜிஆரும் ஜெயலலிதா ஒன்றுன்னு premalatha சொல்லுது. திமுக இதை எப்படி ரசிக்கும்? திமுக அதை ஏற்றுக்குமா? அப்போ திமுகவுக்கு மிரட்டல் விடுவதற்காக இதை சொல்கிறாதான் எடுத்துக்க வேண்டியது. திமுக ஒரு சாப்பிட்டு காரணம் இல்லை யாரோட? தேமுதிகவோட.
தேமுதிகவோட
ஏன்னா இவங்க கேட்குற பதினஞ்சு சீட்லாம் வாய்ப்பே இல்லை, பத்து சீட்டு வாய்ப்பே இல்லை. அங்கே பல தேமுதிக இருக்குது. யார்? சிபிஐ இருக்குது, சிபிஎம் இருக்குது, வைகோ இருக்கார், சிறுத்தை இருக்குது, வேல்முருகன் இருக்கார், எல்லாமே ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் ஓட்டு தான்.
சரி, விடுதலை சிறுத்தை.
அப்போ இவங்களுக்கு பதினஞ்சு சீட்டு கொடுத்தா இரநூத்தி முப்பத்தி நாலு பத்தாது, ஆந்திராவையும் சேர்த்து கொண்டிருந்தான். இதுதான் நிலைமை. இவ இவர்களை நீங்கள் விஜயகாந்துக்கே பெருசாக கூட்டணி பற்றி அரசு இல்லாதனால தான் அந்த கட்சி அழிஞ்சு போச்சு. விஜயகாந்த் தனிச்சே நின்று நின்றிருந்தால் திமுக அண்ணா திமுக மாற்றம் இருபது சதவீத வாக்கு வந்திருக்கு. விஜயகாந்த் நீங்கள் அவருடைய தனி மனித பலவீனம், தனி மனித பலவீனம், நான் அதை ரொம்ப இறந்து போயிட்டார், நம்ம அதை பேசுவது சரியில்லை. சேலம் மாநாட்டில் நிற்கிறான், ஒரு ஐம்பதாயிரம் பேர் நிற்கிறான். இவரே போயிட்டு காலையில் வர சொல்லிட்டார். premalatha வாழைக்காரு சாறு புளிய வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. இதெல்லாம் அரசியல். வீணா போன தமிழருடைய தலைவிதி எங்கே? வாழைச்சாறில் இருக்கு. எங்கே இருக்கு? வாழைச்சாறில் இருக்கு. ஆ அப்போ இப்போ சுத்திகரிப்பு தொழிலாளிக்கு அம்பிகா ராதா போய் போராட வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான அரசியலே இல்லை. அப்போது தேமுதிகவுடைய டிமாண்டை ஏவா வேலு ஆரம்பத்திலேயே வெட்டி விட்டார்.
ஓகே,
இதுதான் இப்போ அலை பாயுது.
விஜயகாந்தை விஜய் கையில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரே விஜயகாந்தை விட பெரிய ஆளாக நினச்சிட்டு இருக்கார். யாரை?
தன்னை
தன்னை. அப்புறம் எப்படி அவர் விஜயகாந்த் எடுப்பார்?
இல்லை, விஜயகாந்த் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு சாஃப்டான ஒரு ஃபேஸ் இருக்கு இப்போ அப்படிங்கிறபோது அதை யூஸ் பண்ணி ஓட்டாம
இல்லை, அந்த அந்த அளவுக்கு அவர் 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 தன்னை தன்னை வந்து விஜயகாந்தை விட தன்னை பெரிய ஆளாக நினச்சிட்டு இருக்கார். ரஜினிகாந்தை விட பெரிய ஆளாக நினச்சிட்டு இருக்கார். யார்?
விஜய்.
விஜய். இந்த கையை இதுக்கு மேலே தூக்குறது இல்லை. ஆ கையை இப்படி கூட அவர் தூக்குறது இல்லை. ஆறு இருந்தால் கை தானாக இப்படி போயிடும். மாசேதுங் கூட கை இப்படி தான் காமிப்பார். ஃபிடல் கேஸ்ட்ரோ கை இப்படி தான் காமிப்பார். உலக தலைவனுங்க. இவர் கையை பார்த்துருக்கீங்களா? எவ்வளவு? இதுக்கு மேலே தூக்க மாட்டார். இப்படி தான். ஏன் உலக தலைவர் பட்டியலில் இப்போ சினிமாக்காரன் பூரா பில்டப் தானே. பத்து பேர் சேர்ந்தானா, ஏன்னா நீ தானே முதலமைச்சர்னா, நாற்காலி அங்கே தயாராக இருக்குண்ணா, பத்து அல்லக்கை சேர்ந்துருவான். சினிமாக்கார அத்தனை பேருக்குமே அவனை அவன் கதையை முடிக்கிறதே அந்த அல்லக்கைக்கு தான். அண்ணா நீங்கள் சிஎம்னா படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் சிஎம்னா இப்படி தான் ராமராஜனை ஓச்சானுங்க. ஆ அதே போல் கார்த்திகை ஒழிச்சானுங்க. பாக்யராஜ் கட்சி ஆரம்பித்தார். ஆ சரத்குமார் கட்சி ஆரம்பித்தார். சிவாஜி கட்சி ஆரம்பித்தார்.
ரஜினி ஆரம்பிக்கலை, கிட்னி போயிரும்னா சட்னி ஆயிரும்னா அவர் ஆரம்பிக்கலை. கமலஹாசனை டார்ச் அடித்தா அட்லாண்டிக் கடலுக்கு தெரியும்னா நீங்கள் தானே முதலமைச்சர். இப்படி இந்த சினிமாக்காரனுங்களை பூரா ஒரு பில்டப், யார் யார் சுற்றி இருக்கிறவன் பெரிய பில்டப்பை கொடுத்து அதோடு அவனை கவுத்து ஒரு பை விஷால் ஆனால் அடுத்த முதலமைச்சர் நீங்கள் தானே விஷால் ரெட்டி, தமிழ்நாட்டு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் சங்கத்துக்கு ஒரு ரெட்டி தான் வந்து ரொட்டி சொல்ல வேண்டியதாக இருக்குது. தமிழை பூரா சட்டி ஆயிட்டான். தமிழை சிவகுமார் குடும்பத்தில் ஒரு ஆம்பளையே இல்லை. ஆந்திராவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரெட்டிகள் தான் நீங்கள் நம்ம அரசியல்வாதி எல்லாம் திருடி பலாயிரம் கோடிகளை எங்கே கொடுத்துருக்கான்னா கன்செஷனில் கொடுத்துருக்கான். ரெட்டி தான் ஃபுல்லாக கன்செஷன் நடத்துகிறோம். இப்போ நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குனராக மதுசூதன் ரெட்டி வந்திருக்காரு. ஆக மொத்தம் ரெட்டிகள் தான் தமிழ்நாட்டை மார்வாடி சொல்கிறான். இப்போ பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன், அப்போலோ ரெட்டி போன்ற பல ரெட்டிகள் வந்து இப்போ என்ன நடக்குதுன்னா தமிழ்நாடுடைய தமிழனுடைய அத்தனை காசு கொள்ள போயிட்டுருக்கு. அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்தை கையிலே எடுக்க மாட்டார். ஏன்னா இவர்களே பல விஜயகாந்தை போல தான் நினைச்சிட்டு இருக்கான்.
ஓகே. இப்போ தேமுதிகவோட நிலைப்பாடு தான் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
தேமுதிக ஏடிஎம்கே கூட்டணியில் வரும். ஏன்னா ஒரே நாளில் காலையில் இங்கே, மத்தியானம் இங்கே, சாயங்காலம் இங்கே, ராத்திரி அங்கே. இதை துரைமுருகன் வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போதே துரைமுருகன் சொல்லிட்டார். நடந்த பழைய கதை தெரியுமா உங்களுக்கு?
சரி சார்.
திமுகவோடு கூட்டணி சேருவதற்கு துரைமுருகன் வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. பேச போகும்போது எங்கே பேசிட்டு வந்திருக்காங்க? எடப்பாடி வீட்டில் பேசிட்டு வந்திருக்காங்க. துரைமுருகன் கேட்குறாரு, எப்போ எடப்பாடிகிட்ட பேசி முடிச்சிட்டீங்களா இன்னும் முடியலையா? ஆ இங்கேயும் இருக்கீங்க, எடப்பாடி இப்போ முடிச்சுட்டு எடப்பாடி வீட்டுக்கு போகிறீங்களா கேட்டு சந்தி சிரிச்சு போச்சே. ஆ இதுதான் தேமு. அப்போ தேமுதிக பொறுத்த வரைக்கும் பணம் பண்ணுகிற ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி எது? இந்த அரசியல். அன்புமணிக்கு அப்பாவுக்கு என்ன சண்டை? இந்த இண்டஸ்ட்ரியில் பணம் கொட்டுது, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடின்னு கொட்டுது. அப்போது ஒரு லட்சம் கோடி கொட்டுகிற ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத இண்டஸ்ட்ரி எது? Political industry. இதில் பணம் பண்ணுவதற்கு தான் எல்லாம் அலையலாம். வேறு தியாகம் பண்ணுறதுக்குன்னா கக்கனை போல் தியாகம் பண்ணணும், காமராஜை போல் தியாகம் பண்ணணும், பெரியாரை போல் ரெண்டு கிட்னி போய் மூத்திர செட்டியோடு ஊர் ஊர் அலையணும். அதுதான் தியாகம், அதுதான் அரசியல். இது அரசியலா? ஆ இது இந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி பல ஆயிரம் கோடிகளை குவிப்பது, இதுதான் அரசியல். இதில் விஜய் விஜயகாந்த் ரெண்டு பேருமே அது அந்த அரசியல் தான் செய்தார்கள். இன்றைக்கி விஜயகாந்துடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி, ரெண்டு மெடிக்கல் காலேஜ் இருக்குது, பல நிலங்கள், இடங்கள், சொத்து, தோப்பு, துறவு எல்லாம் இதில் வந்தது, அரசியலில் வந்தது. அப்போது விஜயும் அதே நிலையில் தான் இருக்கார். அதனால் விஜய் விஜயகாந்தை கையில் எடுக்க மாட்டார்.
கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டேன்.
நன்றி, வணக்கம்.